Hi friends, welcome back to our rithuvlogs. இன்றைக்கி நம்ம சேனல் என்ன பார்க்க போகிறோம்னா, இந்த vlog வந்து தேர்ஸ்டே அதுவுமே எடுத்ததுங்க. எனக்கு இந்த டே எப்படி போயிருக்கு அப்படின்னு சொல்லி தாங்க இந்த வீடியோவில் போய் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு நீங்கள் தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்க, கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. இப்போ வாங்க vlog continue பண்ணி பார்க்கலாம்.
சரி, நான் திருச்சிக்கு போவா? அழுக மாட்டேல? அழுக மாட்டேல? பாப்பா நீ அழுவியா? சரி, நான் போகிறேன். அன்னை போக சொல்லிட்டேன், நான் போகிறேன். நான் போ அப்புறம் அன்னை போக சொல்கிறியால? போவா இருக்குவா? போவா இருக்குவா? இருக்குவா?
எதுக்கு அழுகுறா?
தெரியல.
உனக்கு தான் புரியும் மகாபாச. பாப்பாவும் தம்பியும் ரெண்டு பேருமே எந்திரிச்சோன்னையே ஒரு மாதிரி சினுங்கிட்டே இருப்பாங்க. மணி தான் மேக்ஸிமம் வந்து சமாதானம் பண்ணிகிட்டு இருப்பார். எதுக்கு தான் அழுகிறா இவ அப்படின்னு சொல்லி கேட்டனால வந்து நான் ஊருக்கு போகிறேன்னு சொல்லிட்டேன், அதனால் அந்த பிள்ளை வந்து நொய் நொயின்னு அழுதுகிட்டு இருக்கு அப்படின்னு சொன்னா. அப்படியே காலையிலேக்கு பார்த்தீங்க அப்படின்னா கீரையும் பச்சை பயிர் இருந்தாங்க. பச்சை பயிர் வந்து அத்தை வந்து செஞ்சுருந்தாங்க. நான் வந்து குழம்பு மட்டும் எடுத்துகிட்டு வந்துட்டேன். மணிக்கு வந்து ஒயிட் ரைஸ் வச்சு வந்து அது கீரை கூட வந்து சாப்பிட்டுக்கிட்டாரு. இட்லி வந்து நைட்டு சுட்டது வந்து ஒரு நாலு இட்லி பேலன்ஸ் இருந்துச்சுங்க. சரி நம்ம அவர் போனதுக்கப்புறம் வந்து தாளிச்சிக்கலாம் அப்படின்றதுக்காண்டியே விட்டுட்டேன். ஏன்னா கொஞ்சம் டைம் இல்லை, அதனால் அவருமே வந்தோடனே வந்து காருக்குள்ளே இருக்க லக்கேஜ் கூட நாங்களும் நைட்டு வந்து எடுத்து வைக்கலங்க. எல்லாம் எடுத்து வச்சுட்டு திரும்பி வந்து ஸ்டாக் வந்து எடுத்துகிட்டு வந்தாச்சுங்க. எடுத்துகிட்டு வந்துமே திரும்பி நாங்கள் மொதல் நாள் அங்கேருந்து எடுத்துகிட்டு வரையில கொஞ்சம் காரில் வந்து வைக்கிறக்கே இடம் இல்லைங்க. அந்தளவுக்கு வந்து ஸ்டாக் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். பாதி ஸ்டாக்கை வைக்க இடம் இல்லாதனால வந்து டிரான்ஸ்போர்ட்டில் வந்து புக் பண்ணியிருந்தாங்க. இப்போ வந்து ஸ்டாக்கும் அந்த ஸ்டாக்கும் வந்துருச்சுன்னு சொல்லி கால் பண்ணியிருந்தாங்க. இப்போ அதை எடுக்கிறதுக்கு தான் வந்து அப்பா வந்து போக போகிறாரு. எதுக்கு இவ்வளோ ஸ்டாக் எடுத்திருக்கோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்மளோட மகிழினி கிட்ஸ் வேர் அப்படின்ற இன்ஸ்டா பேஜில் நியூ இயர் பொங்கலாக வந்து நிறைய ஆஃபர்ஸ் வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. ஃப்ரீ ஷிப்பிங்கு, அது கூட வந்து ப்ரைஸ் டிஸ்கவுண்ட்டு இதெல்லாம் வந்து நம்ம பேஜில் வந்து போயிட்டுருக்கு. ஸோ வந்து ஏற்கனவே வந்து சேல்ஸ் வந்து கொஞ்சம் நல்லா போயிட்டுருக்கு அப்படின்றனால அடுத்து வந்து டக்குன்னு வந்து சோல்ட் அவுட் ஆகக்கூடாது அப்படின்றனால வந்து அடுத்தடுத்த கலெக்ஷன்ஸ் வந்து எடுத்திருக்கோம். கிட்ஸுக்கும் நிறைய கலெக்ஷன்ஸ் எடுத்திருக்கோம். ப்ளஸ் வந்து மெட்டர்னிட்டிலேயும் டிஃப்ரெண்ட் கலர்ஸ் எல்லாம் வந்து அவைலபிள் எடுத்துருந்துருக்கோம். மகிமா போகலாமா? தோட்டத்துக்கு போகலாம்.
அங்க பாருங்க, ஸ்கூட்டிக்கு போய் உட்காந்துக்கிட்டியா?
சரி நான் விட்டுட்டு போகிறேன்டி.
நான் வந்து நாயை பார்த்துக்கிட்டேன்.
நாய் வப்புன்னு கடிக்காம இருந்தா சரிமோ, எந்திரி போகலாம்.
நான் பாம்பு நாய்க்கு இதுக்குல.
அதுக்கு ஏதோ புண்ணாயிடுச்சு. தோட்டத்தில் வந்து அத்தை மாமா ரெண்டு பேருமே அங்கே போய் வந்து இந்த தேங்காய் வெட்டி போட்டிருந்ததை உடச்சி போட்டிருந்தாங்க. அந்த தேங்காய் எடுக்கிறதுக்காக வந்து போயிட்டாங்க. சரி நம்மளும் வந்து கொஞ்சம் நேரம் கழித்து வந்து தோட்டத்துக்கு போகலாம் அப்படின்னு தான் பிளானு. அதை நான் தெரியாமல் அந்த பிள்ளைங்ககிட்ட சொல்லிட்டாங்க, தோட்டத்துக்கு அப்புறமேல் போகலாம்டா அப்படின்னு சொல்லி. உடனே அப்போ இருந்து எனக்கு தோட்டத்துக்கு கூட்டிகிட்டு போ கூட்டிகிட்டு போன்னு நச்சுக்கிட்டே இருந்தாங்க. சரி வாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் நானும் வந்து பக்கத்து வீட்டுக்கார பாப்பா ஒரு பாப்பாவும் வந்திருந்தோம். போயிட்டு அப்படியே வந்தோம். லாஸ்ட் டைம் வந்து மழை பெஞ்சு நம்ம ஓடையில் ஃபுல்லாக தண்ணி போயிருந்துச்சுலங்க. அதெல்லாம் அந்த மண் வந்து ஃபுல்லாக அங்கங்கே கல் இதெல்லாம் மண்ணெல்லாம் பிறண்டு நின்னனால பைக் ஓட்டிகிட்டே வர முடியல. செம்ம கஷ்டமாயிருச்சு. அது ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி தான் ஜேசிபி விட்டு அதை வந்து சரி பண்ணி விட்டோம். ஆனாலும் வந்து உள்ளேயே வர முடியல.
வண்டி செம்ம இதாயிருச்சு. வண்டியை அந்த ஓடக்குள்ளே ஓட்டிகிட்டு வர்றதுக்குள்ளே வந்திருக்கீங்க. எங்கள் அத்தையும் மாமா வந்து தேங்காய் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. தேங்காய் வெட்டி போட்டிருந்தாங்க இல்லைங்க, அதை வந்து எண்ணெய் ஆட்டுறதுக்காக எல்லாம் பருப்பெல்லாம் தனியாக எடுத்துக்கிட்டு இருக்காங்க. சரி சரி கேட்டுக்கிட்டே இருந்தாங்க, நம்மளும் அப்படியே வந்து கூப்பிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்திருக்கேன். அப்படியே போய் பார்ப்போம் என்ன பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு.
இந்த அந்த இருக்குல்ல வேலை.
மண்டையில போட்டுற போறா, தலையில போட்டுற போறா.
கொட்டு குட்டி கொட்டு.
அதை போய் பறிக்க குடுடா அந்த பிள்ளைகிட்ட. ஏன் ரித்வினை உன்னை விட்டுட்டு செருப்போடாம வந்திருக்க, அங்க முள் இருக்க போகுது, குத்துட்டும். அது அமைதி இது அமைதி ஏதோ சாப்பிட்றான். நெல்லிக்காய் கொய்யாக்கா இருக்கான்னு பாரு. பாரு வா, நெல்லிக்காய் போய் பிடுங்கலாம். தோட்டத்தில் போயிட்டு நெல்லிக்காய் மாங்காய்லாம் இருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருந்தாங்க. இந்த வாட்டி வந்து கோடைக்காய் பெருசாக வந்து இன்னும் வந்து வரலை. மாங்காய் வந்து ஏதோ ஒரு மரம் ரெண்டு மரத்தில் தான் இருந்துச்சு. நெல்லிக்காவுமே வந்து குட்டி குட்டி பிஞ்சாக இருந்துச்சு. அதையும் வந்து பறித்து எடுத்துக்கிட்டு இருந்தோம். குட்டியாக இருக்கே,
பாருங்க. குட்டி இல்லையா, பெருசா இருக்கா?
எலுமிச்சஞ்செடி பத்து இருபது கன்று நட்டோம்ல எலுமிச்சஞ்செடி. நான் அங்கனே போலாமா பாப்பா? போலாமா போலாமா? அத்தை வந்து கத்திரிக்காயோட விதை வந்து போட்டுட்ருந்தாங்க. செடி ஓரளவுக்கு நல்லா பெருசாக வந்திருக்கு. நிறையா வந்து பூ விட்டுருக்கு. இன்னும் காய் எதுவும் வர ஆரம்பிக்கலை. இப்போ தான் கொஞ்ச நாள் தான் ஆகுது அந்த விதையெல்லாம் போட்டு விட்டு. சப்போட்டா மரத்துலையும் பார்த்தீங்க அப்படின்னா காய் வந்து பெருசாலாம் எதுவும் இல்லைங்க. சும்மா வந்து கொஞ்சம் தான் வந்து இந்த வாட்டி வந்து காய் வந்து பிடிச்சிருக்கு. நாங்கள் சப்போட்டா மரம் நட்டு ரொம்ப வருஷம் ஆச்சு. ஒரு ரெண்டு வருஷம் ரெண்டரை வருஷமே இருக்குங்க. ஆனால் பெருசாக வந்து காய் எதுவும் வரலை. வந்தாலுமே காய் வந்து பழுக்கிற ஸ்டேஜாக இருந்தால் ஒன்று அணில் இல்லாட்டி மயில் இந்த மாதிரி வந்து பிடுங்கிடுது. அதனால் வந்து ஓரளவுக்கு காய் வந்து திரண்டு வந்தோடனே அத்தை வந்து ஒரு ஒரு அரை கிலோ அந்த அளவுக்கு வந்து காய் வந்து இது வரைக்கும் சப்போட்டா மரத்தில் வந்து எடுத்துருந்துருப்போம். பூரா பண்ணி வந்து திங்கிதேன்னு அடிச்சிட்டோம், எல்லாத்தையும் பிடுங்கிட்டோம். எவ்வளோ போட்டிருந்தோம் தெரியுமா? தக்காளி அது இதுன்னுலாம் நட்டிருந்தோம். வீணாக போச்சு வெங்காயம்லாம். விடவே மாட்டேங்குது. இந்த அந்த மலையிலேருந்து பன்னியாக வருது. எங்கிட்டு தான் போகிறது?
ஆமா, மொதல் ஒண்ணும் வந்திருக்க முடியாது.
ம் இந்த தமயந்தி இதை கொண்டு உள்ள முடியும் போ. அதை நான் எடுத்துக்கிறேன் எடுத்துக்கிறேன். ம்
ஏ பாப்பா தேங்காய் திங்காதே கத்தி சென்னராதுவா சென்னராதுவா
திங்க கூடாது சாமி. ஐயா ஐயோ தொக்க விழுந்துரும்.
விடு.
ஏய் செருப்பங்கடா.
ஏ தம்பி செருப்பு வந்தா செருப்பு போடு.
ஆ கல்லா இருக்கு, நீ தமயந்தி நடந்து வாங்க.
ஆமா ஆமா, செத்தாலும் அந்த அந்த புளிய மரத்து வரைக்கும் நடந்து போங்க. ஆ?
ம்
அந்த அந்த பாதை வரைக்கும்.
இல்ல இல்ல, அந்த பாதை வரைக்கும் நடந்து போனாலும் சரியா இருக்கும்.
ம் அந்த அண்ணன் இந்த மூளை வரைக்கும்.
அதுக்கு அங்கிட்டு வா.
ஆ பார்த்து மெதுவா போ. வண்டி வந்து தோட்டத்தில் ஓடக்குள்ளே எடுத்து பாதி தூரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு மண்ணுக்குள்ளே போய் நல்லா டயர் வந்து சிக்கிருச்சு. எப்படியோ கஷ்டப்பட்டு அந்த பாப்பா நான் அப்புறம் ருத்வின் எல்லாமே சேர்ந்து வண்டியை வந்து கொஞ்சம் நவுத்தி எடுத்தோம். ஸ்டாண்டே போட தேவையில்லைங்க, டயர் அந்தளவுக்கு போய் நல்லா சிக்கிக்கிச்சு. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் வந்து பிள்ளைங்களுக்கு நல்லா வந்து குளிப்பாட்டி விட்டு மதியம் லஞ்சை ஊட்டி விட்டு பாப்பாவும் தம்பியும் நல்லா தூங்க வச்சுட்டேன். அதுக்கப்புறம் போய் தான் என்னோடய வேலையெல்லாம் பார்த்துட்டு இருந்தேன். மயிலினி கிட்ஸ் வேலை கொஞ்சம் பேக்கிங் ஒர்க்லாம் இருந்துச்சுங்க, அந்த ஒர்க்கையும் வந்து பார்த்துக்கிட்டு இருந்தேன். மணி ஆறு மணி ஆச்சு பாரு, எந்திரிப்பா, வேன் வந்துடும் சிக்ஸ் வேனு அப்படின்னா. நான் வந்து இப்போ சந்தை கிளம்பிட்டோம். நம்ம ஊர்லேருந்து பக்கத்தில் வந்து ஒரு ரெண்டு ரெண்டு ஊர் தள்ளி வந்து சந்தை. வெஜிடபிள்ஸில் வீட்டில் எதுவும் இல்லை, தீந்துருச்சு. லாஸ்ட் டைம் அத்தை போயிருக்கேன்னு எங்களுக்கு வாங்கிட்டு வந்தாங்க. அத்தை இந்த வாட்டி நீ போயிட்டு வா அப்படின்னாங்க. அதனால் வந்து கிளம்பிட்டேன். பிள்ளைங்களை ரெண்டு பேர்த்தையும் அம்மாட்டையும் அத்தைகிட்ட விட்டுட்டு இப்போ நான் மட்டும் கிளம்பிட்டேன். போயிட்டு காய்கறிலாம் வாங்கிட்டு வருவோன்ட்டு கிளம்பிட்டேன். சந்தைக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம் அம்மாட்ட வந்து காயெல்லாம் கொடுத்துருந்தேன். அம்மா வந்து வெங்காயம் தக்காளி எல்லாத்தையுமே வந்து பிரித்து எடுத்து வச்சிட்டாங்க. கொஞ்சம் காய்கறி விலையெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இப்போக்கெல்லாம் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது. முன்னெல்லாம் வந்து கூறு பத்து ரூபா அப்படின்னு தான் வைப்பாங்க. இப்போல்லாம் வந்து கூறு இருபது ரூபா அப்படின்னாங்க. அதுவும் இல்லாமல் தம்பிக்கு வந்து ஸ்கூல் வந்து இப்போ லீவ் டைம் தானேங்க, அதனால் வந்து அளவாக தான் காய்களும் வாங்கிட்டு வந்திருந்தேன். வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டு நான் மேலே போய் வந்து பண்டல்லாம் இன்னும் ஓப்பன் பண்ணாமல் இருந்துச்சுங்க. சரி என்ன வந்து எல்லாத்தையுமே பீஸ் எல்லாம் இன்னும் கவுண்ட் பண்ணவே இல்லை, எல்லாம் பண்டலோடு அப்படியே வச்சுருந்தேன். இன்னும் ஒவ்வொரு பண்டல்லையும் என்னென்ன இருக்குது அப்படின்றத எடுத்து பார்க்கணும். பாய்ஸ்க்கான செவன் டு ஃபோர்டீனுக்கான டிஷர்ட்டு ஃபேண்ட்டு வந்து செட்டு வந்து அவைலபிள் இருக்குங்க. ப்ளஸ் வந்து மெட்டர்னிட்டியும் கொஞ்சம் புது புது கலர்ஸ் எல்லாம் வந்து எடுத்துகிட்டு வந்திருந்தோம். லெகின்ஸுமே பார்த்திங்கன்னா ஒரு பதினெட்டு கலர்ஸ் வந்து நம்ம புதுசாக வந்து எடுத்துகிட்டு வந்திருக்கோம். சேம் வந்து எம் டூ டூ எக்ஸ்எல் வரைக்கும் அவைலபிள் இருக்குது. அதெல்லாம் எத்தனை பீஸ் இருக்குது அப்படின்றதெல்லாம் நல்லா நைட் ஃபுல்லாக எடுத்து வச்சு கவுண்ட் பண்ணணும். மணி இருந்துட்டு அதை நம்ம தனியாக கவுண்ட் பண்ணி எடுத்து அடுக்கிக்கலாம் அப்படின்னு சொன்னனால அப்படியே வச்சுருக்கேன். ஏன்னா ரேக்கும் அடிஷ்னலாக வாங்குற மாதிரி ஒரு ஸ்டேஜ் ஆகுது. அதனால் அதெல்லாம் யோசிச்சுட்டு எடுத்து வச்சு பார்த்துக்கிட்டு இருந்தேன். நைட் டின்னருக்கு வந்து இட்லி வந்து ஊற்றிருந்தாங்க. பாப்பாவும் தம்பி வந்து அம்மாங்க வீட்டில் விளாண்டுட்டு இருந்தாங்க. இட்லி கையோட சுட்டு எடுத்துகிட்டு வந்து இங்கேயே வச்சு சாப்பிட்டுட்டு பாப்பாவுக்கும் தம்பிக்கும் ஊட்டி விட்டுட்டு இருந்தேன். நானுமே கையோடு வந்து சாப்பிட்டு என்னை போய் தூங்க வைக்கணும். இல்லாட்டி விளாண்டுக்கிட்டே வந்து பத்து மணிக்கு மேலே ஆக்கிடுறாங்க தூங்குறதுக்கே.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து நான் இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணிப்பீங்க அப்படின்னு சொல்லி நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
விஜயசாரதி கூப்பிடுறாரு.
நாளைக்கு வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம்.
அவரை என்னை கோயிலுக்கு வர சொன்னா வர முடியாதுன்னு சொல்ல முடியாது.
Thank you for வாட்சிங் this video. Bye.